உங்க வாழ்வில் நிம்மதி இல்லையா? சாப்பிட்டுக் கொண்டே கவனமாக இதை கேளுங்கள். அன்றாட வாழ்வில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகில் நாம் நிம்மதியை தேடுகிறோம். அதில் மிக முக்கியமானது ஆழ்வ கவலையில்லா தூக்கம். கண்களை மூடியும் மனம் ஓடிக்கொண்டே இருக்கும் எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம். தூக்கம் வராத ஒவ்வொரு இரவும் ஒரு போராட்டமாகிறது. ஆனால் நிஜமாகவே நிம்மதியான தூக்கத்தை எப்படி அடைவது? பண்டைய ஞானிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கும் ரகசியங்கள் என்ன? வாங்க, ஒரு இளைஞனின் தேடலுடன் இந்த பயணத்தை
தொடங்குவோம். வினோத் ஒரு ஐடி ஊழியன், 28 வயசு, நல்ல சம்பளம், கை நிறைய பணம். ஆனா தினமும் ராத்திரி 12 மணி ஆனதும் அவனுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே ஆரம்பிக்கும். படுத்தா தூக்கம் வராது. கண்களை மூடுவான். ஆனா மனசுல 1000 எண்ணங்கள் ஓடும். அடுத்த நாள் ஆபீஸ் வேலை, இஎம்ஐ, வாங்க வேண்டிய புது லேப்டாப், பிரேக்கப் ஆன காதலின் வலின்னு எல்லாம் வரிசையா வந்து நிக்கும். வினோத் பல முயற்சிகள் செஞ்சான். தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டான். நைட்டு முழுக்க மொபைல்ல சினிமா பார்த்தான். புக்க படிக்க ட்ரை பண்ணான். ஆனா எதுவுமே பலிக்கல. ராத்திரி 1 மணி 2 மணி ஆக ஆக மனசு இன்னும் டென்ஷன் ஆகும். ஐயோ, தூக்கம் வரலையே, காலையில எப்படி எழுந்திருச்சு ஆபீஸ் போறது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஆகுதுன்னு தனக்குள்ளேயே புலம்புவான். தூக்கம் வராம ராத்திரி முழுக்க உக்காந்திருக்கப்போ அவனுக்குள்ள ஒரு வெறுமை. என்னடா வாழ்க்கை இது, நல்லா சாப்பிடுறோம், வேலை பாக்குறோம், ஆனா நிம்மதியான தூக்கம் கூட இல்லையா? இந்த தேடல் அவனை ரொம்பவே சோர்வடைய செஞ்சது. ஒரு நாள் அவன் வழக்கமா போற பூங்காவுல ஒரு மரத்தடி நிழல்ல ஒரு பெரியவர் உட்கார்ந்திருந்தார். அவரோட முகம் ரொம்ப அமைதியா இருந்துச்சு, எந்த கவலையும் இல்லாத மாதிரி. வினோத் அவரை பார்த்து, ஐயா, உங்களுக்கு எப்படி இவ்வளவு அமைதி? எனக்கு ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது, மனசு ஓடிக்கிட்டே இருக்குன்னு கேட்டான். அந்த பெரியவர் ஒரு புன்னகையோட, உன் தூக்க கவலைக்கு இந்த உலகத்துல ஒரே இடம்தான் சரியான தீர்வு இருக்கு. அங்க போ, உனக்கான வழிய அங்க தெரிஞ்சுக்குவன்னு ஒரு மலைய நோக்கி கை காட்டினார். அது ஒரு பழங்கால பௌத்த விகாரம் இருக்கிற மலை. வினோத்துக்குள்ள ஒரு ஆச்சரியம். அங்க என்ன இருக்கு? ஒரு பெரிய மலை, அங்க ஒரு பௌத்த விகாரம். வினோத்துக்குள்ள ஒரு சந்தேகம். ஆனா அவனுக்கு நிம்மதியான தூக்கம் வேணும். அதனால ஒரு முடிவோட அடுத்த நாள் காலையில அந்த மலை பயணத்தை ஆரம்பிச்சான்.
வினோத் மலையேறினான். பாதை கரடு முரடா இருந்துச்சு. ஆனா அவனுக்கு நிம்மதியான தூக்கம் வேணுமென்ற எண்ணம் அவனை மேலே தள்ளுச்சு. மலையுச்சிக்கு போனதும் அங்கு ஒரு அழகான பௌத்த விகாரம் இருந்துச்சு. உள்ளே போனான். அங்கே ஒரு அமைதியான மண்டபத்தில் Buddha சிலை ஒன்று அமர்ந்திருந்தது. அந்த சிலையின் கண்களில் ஒரு ஆழ்ந்த அமைதி. வினோத் அப்படியே உறைந்து போய் நின்றான். அவனுக்குள்ள ஒரு தெளிவு. அவன் தேடும் ஞானம் இதுதான் என்று உணர்ந்தான். அவன் மனசுல இருந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்குமான்னு நினைச்சு உட்கார்ந்தான். திடீர்னு அந்த சிலை உயிர் பெற்றது போல ஒரு பிரகாசமான ஒளி தோன்றுச்சு. Buddha தனது அமைதியான குரலில் பேச ஆரம்பித்தார்.
வினோத் ஆச்சரியத்தில் மூழ்கினான். அன்புள்ள வினோத், Buddha குரல் அமைதியாய் ஒலித்தது. உன் மனம் ஓடுகிற ஓட்டம்தான் உன் தூக்கத்தை கெடுக்குது. இரவு நேரத்தில் உன் மனம் ஒரு குரங்கு மாதிரி ஆயிரம் சிந்தனைகளை தாவிக் கொண்டிருக்கும். இதைத்தான் நீ கட்டுப்படுத்தணும். இதுதான் முதல் சாஸ்திர ரகசியம், சுவாசத்தின் ஞானம், ஆனபான சதி. விளக்கம். சாஸ்திர ரகசியம் 1. Buddha விளக்கினார். கண்ணை மூடு, உன் மூச்சுக்காற்றை மட்டும் கவனி. மூச்சு உள்ளிழுக்கும் போது உள்ளே, வெளியே விடும்போது வெளியேன்னு மனசுல சொல்லிக்கொள். வேறு எந்த எண்ணமும் வரட்டும், அதை தடுக்காதே. கவனி, ஆனா உன் கவனம் மறுபடியும் மூச்சுக்கே வரணும். இதை தினமும் ராத்திரி 10 நிமிஷம் பண்ணு. உன் மனம் தானா அமைதியாகும். வினோத் அதை அங்கே உட்கார்ந்தே முயற்சி பண்ணான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. மனம் ஆயிரம் இடங்களுக்கு ஓடுச்சு. ஆனா Buddha சொன்ன மாதிரி பொறுமையா மூச்ச கவனிச்சான். ஒரு 5 நிமிஷத்துல அவனுக்குள்ள ஒரு சின்ன அமைதி. இது ஒரு ஆச்சரியமான அனுபவமா இருந்துச்சு.
அருமை வினோத், Buddha தொடர்ந்தார். உன் மனதை ஆளும் இரண்டாவது விஷயம் கவலைகள். எதிர்காலத்தை பற்றிய பயம், கடந்த காலத்தை பற்றிய வருத்தம், இது எல்லாம் உன் தூக்கத்தை கெடுக்கும். இதுதான் இரண்டாவது சாஸ்திர ரகசியம், மிதக்கும் இலை தியானம். விளக்கம். சாஸ்திர ரகசியம் 2. நீ ஒரு ஆற்றங்கரையில் உட்கார்ந்திருக்கிறதா கற்பனை செய். ஆற்றில இலைகள் மிதந்து போகுது. உனக்கு வர்ற ஒவ்வொரு கவலையும் ஒவ்வொரு எதிர்மறை எண்ணமும் ஒரு இலைன்னு நினைச்சுக்கோ. அந்த இலையை ஆற்றில மிதக்க விட்டு பார். கவலை போகுது. மீண்டும் அடுத்த இலை, அடுத்த கவலை, அதை மிதக்க விடு. இப்படியே ஒவ்வொரு கவலையையும் உன் மனசுல இருந்து நீக்கிடு. வினோத் இதை அப்படியே செஞ்சான். அவனோட EMI கவலை, ஆபீஸ் டென்ஷன், பிரேக்கப் வலி எல்லாம் இலையா மாறி ஆற்றில மிதந்து போற மாதிரி கற்பனை செஞ்சான். அவன் தோள்பட்டையில இருந்த ஒரு பெரிய சுமை இறங்குற மாதிரி ஒரு உணர்வு. ஆச்சரியமா இருக்கு என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டான்.
Buddha அடுத்த போதனைக்கு வந்தார். தூங்குவதற்கு முன் உன் உடலையும் மனதையும் தயார்படுத்தணும். நீ படுக்கைக்கு போறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே டிஜிட்டல் திரைகளை அணைத்துவிடு. ஃபோன், லேப்டாப், டிவி எல்லாமே உன்னோட மனச தூண்டிவிடும். இதுதான் மூன்றாவது சாஸ்திர ரகசியம், மாலை சடங்குகளின் அமைதி. விளக்கம். சாஸ்திர ரகசியம் 3. படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ஒரு புத்தகத்தை படி. மெல்லிய வெளிச்சத்தில் கதைகள் படிக்கலாம், தியானம் செய்யலாம், ஒரு வெதுவெதுப்பான குளியல் போடலாம், ஒரு கப் மூலிகை டீ குடிக்கலாம். அமைதியா உன்னோட ரூம்ல உட்கார்ந்துக்கோ. உன் உடலும் மனமும் இப்போ தூங்குறதுக்கான நேரம்னு புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் உன் தூக்கத்திற்கான ஒரு மெதுவான இனிமையான மாற்றம். வினோத் வீட்டுக்கு வந்ததும் இதை முயற்சி பண்ணான். ராத்திரி 10 மணிக்கு மேல போனை அணைச்சிட்டான்.
ஒரு புத்தகம் படிக்க ஆரம்பிச்சான். ஆரம்பத்துல கஷ்டமா இருந்துச்சு. ஃபோன் பார்க்கணும்னு ஒரு தூண்டுதல். ஆனா மெதுவா அந்த பழக்கம் அவனுக்கு பிடிச்சு போச்சு. அவன் மனசுல ஒரு அமைதி வர ஆரம்பிச்சது.
உன் உடல் தான் உன்னோட கோவில் வினோத், Buddha தொடர்ந்தார். நீ சாப்பிடுற உணவு உன் தூக்கத்தை பெரிய அளவுல பாதிக்கும். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி கனமான காரமான உணவுகளை தவிர்த்து விடு. காஃபி, டீ போன்ற பானங்களையும் குறைச்சிக்கோ. இதுதான் நான்காவது சாஸ்திர ரகசியம், கவனமான உணவு. விளக்கம். சாஸ்திர ரகசியம் 4. தூங்க போறதுக்கு ஒரு 2-3 மணி நேரம் முன்னாடியே உணவு முடிச்சுக்கோ. இரவுல எளிமையான, சீக்கிரமா செரிமானமாகிற உணவுகளை சாப்பிடு. சூப்பு, பழங்கள், ஒரு கிளாஸ் பால் மாதிரி. வயிறு கனமா இருந்தா அது உன் தூக்கத்தை கெடுக்கும். உணவை கவனமா, மெதுவா ரசிச்சு சாப்பிடு. அது உன் மனசுக்கும் அமைதிய கொடுக்கும். வினோத் இத கவனமா ஃபாலோ பண்ணான். நைட்டு சிக்கன் பிரியாணியை நிறுத்திட்டு சப்பாத்தி சாப்பிட ஆரம்பிச்சான். முதல் சில நாட்கள் கஷ்டமா இருந்துச்சு. ஆனா சீக்கிரமே அவனுக்குள்ள ஒரு மாற்றம் தெரிஞ்சது. அவனுக்கு வயிறு லேசா இருக்கிற உணர்வு, தூக்கமும் ஆழமா வர ஆரம்பிச்சது.
உன் உடல்ல இருக்கிற இறுக்கங்கள் தூக்கத்தை கெடுக்கும், Buddha குரல் கனிந்தது. நீ கவனிச்சிருக்க மாட்டாய், ஆனா பல நேரங்கள்ல உன் தோள்பட்ட, முகம், வயிறுல நீ இறுக்கத்தை வச்சிருப்ப. இதுதான் ஐந்தாவது சாஸ்திர ரகசியம், உடல் ஸ்கேன் தியானம். விளக்கம். சாஸ்திர ரகசியம் 5. படுக்கையில நேரா படுத்திக்கோ. உன் கால் விரல்ல இருந்து தலையின் உச்சி வரைக்கும் ஒவ்வொரு பகுதியையும் மனசுல கவனி. என் கால் விரல்கள் இப்போ தளருதுன்னு மனசுல சொல்லிக்கோ. கால், தொடை, வயிறு, மார்பு, தோள்பட்டை, கைகள், கழுத்து, முகம், தலை, இப்படி ஒவ்வொரு பகுதியையும் மெதுவா தளர்த்து. எங்கேயாவது இறுக்கம் இருந்தா அங்க உன் மூச்சை கொண்டு போ. அங்கிருந்து மூச்சு வெளியே போகும்போது இறுக்கமும் போகுதுன்னு கற்பனை செய். உன் உடல் முழுவதும் மெதுவா தளர்ந்து கனமா வசதியா மாறும். வினோத் இத முயற்சி பண்ணப்போ தோள்பட்டை, நெற்றியில இறுக்கம் இருக்கிறத உணர்ந்தான். ஒவ்வொன்றாக தளர்த்தினான். உடல் முழுவதும் ஒரு அமைதி பரவியது. இது அவனுக்கு ஒரு புது அனுபவமா இருந்துச்சு. தூக்கம் சீக்கிரமே அவனை அணைச்சுக்கிட்டது.
உன் தூக்கத்திற்கான இடம் ரொம்ப முக்கியம், Buddha விளக்கினார். அது அமைதியாகவும் தூக்கத்திற்கு ஏற்றதாகவும் இருக்கணும். இதுதான் ஆறாவது சாஸ்திர ரகசியம், தூக்கத்திற்கான புனித இடம், creating a sacred sleep sanctuary. விளக்கம். சாஸ்திர ரகசியம் 6. உன் படுக்கையறையில் வெளிச்சம் வரக்கூடாது. திரைச்சீலைகள் போட்டு முழு இருட்டை உறுதி செய். சத்தம் இருக்கக்கூடாது. தேவையற்ற சத்தங்களை வடிகட்ட மெல்லிய இசை அல்லது வெள்ளை சத்தத்தை பயன்படுத்தலாம். அறை குளிர்ந்த வெப்பநிலையில் இருக்கணும். குளிர்ந்த அறை தூக்கத்துக்கு நல்லது. உன் அறையை சுத்தமா எளிமையா வச்சுக்கோ. தேவையில்லாத பொருட்களை நீக்கிடு. அது உன் மனசுக்கும் அமைதியை கொடுக்கும். வினோத் தன் ரூமை ஒரு புனித இடமாக்கினான். அடர்த்தியான திரைச்சீலைகள் போட்டான். தேவையில்லாத பொருட்களை எல்லாம் எடுத்து போட்டான்.
ரூம்ல ஒரு மெல்லிய வெளிச்ச விளக்கு மட்டும். அறை குளிர்ந்த வெப்பநிலையில இருந்துச்சு. படுத்ததுமே ஒருவித அமைதி அவனை சூழ்ந்து கொண்டது.
பலர் தூக்கத்தை வற்புறுத்துகிறார்கள். Buddha ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டார். தூக்கம் வரலையேன்னு டென்ஷன் ஆகிறது தூக்கத்தை கெடுக்கும். இதுதான் ஏழாவது சாஸ்திர ரகசியம், அசைவற்ற அமைதியை ஏற்றல். விளக்கம். சாஸ்திர ரகசியம் 7. தூக்கம் வரலையா? பரவாயில்ல, தூக்கத்தை தேடாத. சும்மா அமைதியா படுத்துக்கோ. கண்ணை மூடிக்கிட்டேரு, மூச்ச கவனி. நான் தூங்கணும்னு நினைக்காத. நீ தூங்காட்டாலும் பரவாயில்ல, சும்மா ஓய்விடு. அப்போதான் உன் மனசு ரிலாக்ஸ் ஆகும். நீ ரிலாக்ஸ் ஆனாதான் தூக்கம் தானா வரும். தூக்கத்தை ஒரு நண்பன் மாதிரி அழை, வற்புறுத்தாத. வினோத் அன்னைக்கு ராத்திரி இத முயற்சி பண்ணா. தூக்கம் வரல. அவ மனசுல பரவாயில்ல, சும்மா ஓய்வெடுக்கணான்னு நினைச்சான். 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம். ஆச்சரியமா அவன் தூங்கணும்னு நினைக்காதப்போ தூக்கம் தானா வந்துச்சு. இது ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு.
Buddha ஒரு ஆழ்ந்த மௌனம் காத்தார். அப்புறம் கடைசியா மிக முக்கியமான ஞானம் வினோத், இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்ல. எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். உன் கவலைகள், உன் சந்தோஷங்கள், உன் பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகம்தான். இதுதான் 10வது சாஸ்திர ரகசியம், நிலையாமை ஞானம். விளக்கம். சாஸ்திர ரகசியம் 10. உன் மனசுல ஒரு பிரச்சனை ஓடும்போது இதுவும் கடந்து போகும்னு நினைச்சுக்கோ. இன்றிருக்கும் கவலை நாளை இருக்காது. இன்றிருக்கும் சந்தோஷம் நாளை மாறலாம். இந்த நிலையாமையை புரிந்து கொண்டால் நீ எதையும் பற்றி அதிகமாக பற்றி கொள்ள மாட்டாய். பற்றுதல் குறைந்தால் கவலை குறையும். கவலை குறைந்தால் அமைதி தானா வரும். இந்த ஞானம்தான் உனக்கு ஆழ்ந்த நிரந்தர நிம்மதியை கொடுக்கும். வினோத் இந்த ஞானத்தை உள்வாங்கினான். அவன் வாழ்க்கையில் திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. வழக்கமா பதட்டமாகியிருப்பான். ஆனா இப்போ இதுவும் கடந்து போகும்னு நினைச்சான். அவன் மனசுல ஒரு அமைதி. ராத்திரி படுத்தப்போ எந்த கவலையும் இல்லாமல் ஆழ்ந்து தூங்கினான்.
உன் மனதை நேர்மறையாக முடிக்கும்போது தூக்கம் இன்னும் ஆழமாகும். Buddha புன்னகைத்தார். கவலைகளுடன் படுக்கைக்கு போகாதே, நன்றியுணர்வோடு போ. இதுதான் எட்டாவது சாஸ்திர ரகசியம், இரவு நன்றியுணர்வு பயிற்சி. விளக்கம். சாஸ்திர ரகசியம் 8. தூங்குறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினைச்சு பாரு. அது சின்ன விஷயமா இருக்கலாம். ஒரு நல்ல டீ, ஒரு நல்ல வார்த்தை, நண்பர்களுடன் சிரிச்சது. இதுவா இருந்தாலும் ஒரு நிமிஷம் அத மனசுல நினைச்சு நன்றின்னு சொல்லிக்கோ. உன் அம்மா, அப்பா, வேலை, உணவு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லு. இது உன் மனசுல இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீக்கி ஒரு நேர்மறையான உணர்வோடு தூங்க உதவும். வினோத் இத தினமும் செய்ய ஆரம்பிச்சான். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் நலமா இருக்கேன், எனக்கு வேலை இருக்கு, என் அம்மா நல்லா இருக்காங்கன்னு நினைச்சு நன்றி சொன்னான். அவன் மனசுல ஒரு புது விதமான அமைதியும் சந்தோஷமும் நிரம்பிச்சு.
உன் கனவுகள் உன் ஆழ்மனதின் வெளிப்பாடு. Buddha குரல் இன்னும் ஆழமானது. சில நேரங்களில் உன் தூக்கமின்மைக்கு உன் கனவுகளும் ஒரு காரணம். கனவுகளை புரிந்து கொள்ளுதல் உன் ஆழ்மனதை அமைதிப்படுத்தும்.
இதுதான் ஒன்பதாவது சாஸ்திர ரகசியம். கவனமான கனவுகள். விளக்கம். சாஸ்திர ரகசியம் 9. காலையில எழுந்ததும் உன் கனவை நினைவில் வைத்துக் கொள்ள முயற்சி செய். ஒரு நோட்டு புத்தகத்தில் அதை எழுதி வை. கனவுகள் வெறும் கற்பனைகள் அல்ல. அவை உன் ஆழ்மனதில் உனக்கு சொல்ல வரும் செய்திகள். உன் கவலைகள், ஆசைகள், பயங்கள் இவை கனவுகள் மூலம் வெளிப்படலாம். அவற்றை புரிந்து கொண்டால் அவற்றை நீக்கிவிடலாம். இது உன் தூக்கத்தை இன்னும் ஆழமாக்கும். வினோத் காலையில எழுந்ததும் தன் கனவுகளை நினைத்துப் பார்த்தான். சில கனவுகள் நிஜமாகவே அவன் மனசில இருந்த பயங்களை பிரதிபலித்தன. அதை எழுத எழுத அவனுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. ஓஹோ, என் மனசுல இவ்வளவு இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டான். கனவுகளை புரிந்து கொண்ட பிறகு அவன் தூக்கம் இன்னும் ஆழமாகவும் புத்துணர்ச்சியுடனும் இருந்துச்சு.
காலங்கள் கடந்தன. வினோத் இப்போது ஒரு புது மனிதன். அவன் கண்கள்ல ஒரு அமைதி, அவனோட முகத்துல ஒரு தெளிவு. அவன் வேலையிலையும் முன்னேறினான். நண்பர்களுடன் பழகும் போதும் குடும்பத்துடன் இருக்கும் போதும் அவனுக்குள் ஒரு நிம்மதி. ராத்திரி 10 மணிக்கே படுக்கைக்கு போய்விடுவான். அவன் தூக்கம் ஒரு குழந்தையின் தூக்கம் மாதிரி ஆழ்ந்தது, புத்துணர்ச்சி தருவது. காலையிலே எழுந்ததும் ஒரு புதிய சக்தியுடன் அன்றைய நாளை ஆரம்பிப்பான். அவன் மனசுல தூக்கம் என்பது வெறும் உடல் ஓய்வு மட்டுமல்ல, அது மனதுக்கும் ஆத்மாவுக்கும் கிடைக்கும் ஒரு ஞானம் என்று புரிந்து கொண்டான். அவன் அந்த அன்னாட்சியையும் புத்தரின் போதனைகளையும் தினமும் நினைத்து பார்த்தான். அவன் தன் அனுபவங்களை நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டான். பலர் ஆச்சரியப்பட்டனர். எப்படிடா நீ இவ்வளவு மாறிட்ட என்று கேட்டனர். வினோத் சிரித்தான். பண்டைய ஞானிகளும் சாஸ்திர ரகசியங்களும் என் வாழ்க்கைய மாத்திடுச்சு என்றான்.
பார்த்தீர்களா என் அன்புக்குரியவர்களே, நிம்மதியான தூக்கம் என்பது ஒரு கனவல்ல, அது நம் கையிலேயே இருக்கிறது. நம் மனம், நம் பழக்க வழக்கங்கள், நம் சுற்றுப்புறம் இவையெல்லாம் நம் தூக்கத்தின் மீது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். புத்தரின் இந்த 10 போதனைகள் வெறும் சாஸ்திர ரகசியங்கள் மட்டுமல்ல, அவை உங்கள் மனதை ஆளும், உங்கள் வாழ்க்கையை மாற்றும் மந்திரங்கள். இந்த கதையை நீங்களும் உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் ஒரு நாள் நீங்களும் கவலையில்லா தூக்கத்தையும் நிம்மதியான வாழ்வையும் அடைவீர்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு நன்றி. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் இணைந்திருக்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.